வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம் எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவாமந்த திருக்கொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்து வருஷப்படி பாடல் எண் எண்ணூற்றி பதினான்கு சித்திரத்திலும் மிகுத்த என துவங்கும் திருவிற்குடி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருவிற்குடி அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தத்த தத்ததன தத்த தத்ததன தத்த தத்ததன தத்த தத்ததன தத்த தத்ததன தத்த தத்ததன தந்ததான. சித்திரத்திலும் மிகுத்த பொன் பவளம் ஒத்த மெத்த அழகுற்ற குத்து முலை சிற்ப சிற்ப மயிர் ஒத்த சிற்றிடைய வஞ்சி மாதர் சித்தம் அத்தனையும் உற்றளப்ப கடல் மொய்த்த சிற்று மணலுக்கும் கெட்டியது சிக்கு மைக்குழல்கள் கஸ்தூரி பரிமளங்கள் வீச பத்திரத்திலும் மிகுத்த கண்கயல்கள் வித்துரு தனு வளைத்த நெற்றி வனை பற்களை பளிர் என சிரித்து மயல் விஞ்சை பேசி பச்சை ரத்ன மயிலை போல தெருவில் அத்தி ஒத்த மதம் ஒத்து நிற்பர் வலை பட்டுழைத்து குழி உற்ற அத்தி என மங்குவேனோ முருகா. தத்த நத்தன தனத்தனத்தனன தித்தி மித்திமி திமி திமித்திமித தக்குடு குடு டுக்குடு குடு என சங்கு பேரி சங்கு பேரி சத்தம் உற்று கடல் திக்குல கிரிகள் நெக்கு விட்டு முகிலுக்கு சர்ப்பமுடி சக்கு முக்கிவிட கட்க துட்ட அசுரர் அங்கமாளே வெற்றி உற்ற கதி பத்திரத்தை அருளி சுரர்க்கு அதிபதி பதத்தை உருவித்து அளித்த மதி பெற்ற தத்தை மனம் உண்டவேலா. வெட்கிட பிரமனை பிடித்து முடியை குலைத்து சிறை வைத்து முத்தர் புகழ் விற்குடிப்பதியில் இச்சை உற்று மகிழ் தம்பிரானே. முருகா அசுரர் அங்கம் ஆள வெற்றி உற்ற கதிர் பத்திரத்தை அருளி சுரர்க்கு அதிபதி பத உருவித்தளித்த மதி பெற்ற தத்தை மனம் உண்டவேல. வெட்கிட பிரமனை பிடித்து முடியை குலைத்து சிறை வைத்து முத்தர் புகழ் விற்குடிப்பதியில் இச்சை உற்று மகிழ் தம்பிரானே. முத்தர் புகழ் விற்குடிப்பதியில் இச்சை உற்று மகிழ் தம்பிரானே.
பத்திரத்திலும் மிகுத்த கண்கயல்கள் வித்துரு தனு வளைத்த நெற்றி வனை வர்க்களைப் பளிர் என சிரித்து மயல் விஞ்சை பேசி பச்சை ரத்ன மயிலைப் போல தெருவில் அத்தி ஒத்த மதம் ஒத்து நிற்பர் வலை பட்டுழைத்து குழி உற்ற அத்தி என மங்குவேனோ முருகா மங்குவேனோ முத்தர் புகழ் விற்குடிப்பதியில் இச்சை உற்று மகிழ் தம்பிரானே. முருகா. கஸ்தூரி பரிமளங்கள் வீச பத்திரத்தில் மிகுத்த கண்களில் வித்துரு தனு வளைத்த நெற்றி வனை பற்களை படீரென சிரித்து மயல் விஞ்சை பேசி பச்சைரத்ன மயிலை போல தெருவில் அத்தி ஒத்த மதம் ஒத்து நிற்பர் வலை பட்டு உழைத்து குழி உற்ற அத்தி என மங்குவேனோ முருகா. தத்தன தன தனத்தன தனன தித்திமித்திமி திமித்திமித்திமித தக்குடு குடுடு டுக்கு டுக்குடு என சங்கு பேரி சத்தமுற்று கடல் திக்குல கிரிகள் நெக்கு விட்டு முகிலுக்கு சர்ப்பமுடி சக்கு முக்கிவிட கட்க துட்ட அசுரர் அங்கமான வெற்றி உற்ற கதிர் பத்திரத்தை அருளி சுரர்க்கு அதிபதி பதத்தை ஒருவித்து அளித்த மதிபெற்ற தத்தை மனம் உண்ட வேளா வெட்கிற பிரமனை பிடித்து முடியை குலைத்து சிறை வைத்து முத்தர் புகழ் விற்குடி பதியில் இச்சை உற்று மகிழ் தம்பிரானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடதே சரம் சம்சம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா.